ABS SOLAR TECH உள்ள விவசாய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகில் வந்து பார்த்திங்கன்னா இருதுக்கோட்டைன்ற ஏரியாவில் நம்ம வந்து டெக்ஸ்மோ சூப்பர் பம்ப் ஒன்று அமைச்சு கொடுத்துருக்குறோம். இந்த டெக்ஸ்மோ சூப்பர் பம்பில் என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா 20 ஸ்டேஜ் தான். இது ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய இம்ப்ளர் வர்ற மாதிரி வர்றது. இப்போ தான் புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க டெக்ஸ்மோவில். நல்லா இருக்குது, நல்ல பர்ஃபார்மன்ஸ் ஹெவியாக இருக்குது. இது வந்து 400 அடி வரைக்கும் வேலை செய்யும். நம்ம விவசாய மக்களுக்கு இந்த பம்பை நம்ம அறிமுகப்படுத்துறதுல என்ன விஷயம் சொல்கிறோன்னா, போரில் வந்து பார்த்திங்கன்னா 2.5 இன்ச்சுக்கு மேலே தண்ணி இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த பம்பை இறக்கிக்கலாம். இது வந்து V4 model தான், எங்கேயும் தட்டுப்படாது. போரில் தாராளமாக பம்பு கீழே உள்ளே போயிடும். நம்ம V6 போட்டால் தான் இந்த டெலிவரி இது வரைக்கும் பார்த்துருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 17,000லேருந்து 20,000 லிட்டர் வரைக்குமே டெலிவரி கொடுக்குறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. நாங்களும் கண் கூட பார்த்தோம். நல்ல பர்ஃபார்மன்ஸுங்க, ஹெவி பர்ஃபார்மன்ஸு. இந்த மாதிரி பம்பு வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு டெல்டா மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை போரில் ஆள் அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் சரி, தாராளமாக இதை பயன்படுத்திக்கலாம். என்ன கொஞ்சம் பம்பு வந்து கூடுதல் விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஆனால் அதுக்கு தகுந்த பர்ஃபார்மன்ஸ் ஹெவியாக இருக்குங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் போல் ஜிஐ ஸ்டாண்ட் போட்டு 12 பேனல், அதாவது 540யில் பைபேஷியல் பேனலில் 12 பேனல் போட்டு கொடுத்துருக்குறோம். போரோட டெப்த் வந்து பார்த்திங்கன்னா 450 அடி. நம்ம வந்து அவங்க வந்து 350 அடி போதும்னு சொன்னதால 350 அடியிலேயே 2 இன்ச்சு பைப் போட்டு கொடுத்துருக்கோம். நல்ல அட்டகாசமான ப்ரெஷருங்க. டைரெக்டாக பாசனம் பண்ணலாம் அந்த பம்பு போட்டால், பயப்பட தேவையில்ல. போரில் தண்ணி ஒன்று இருந்தால் போதும். போரில் நல்லா எனக்கு ஃபுல் டெலிவரிங்க, நல்லா தண்ணி வந்துச்சு அப்படின்றவங்க தாராளமாக பயப்படாமல் இந்த பம்பு போடலாம். நல்ல அட்டகாசமான டெலிவரிங்க, நல்ல சூப்பர் பர்ஃபார்மன்ஸ், ஹெவி பர்ஃபார்மன்ஸுங்க. நம்ம கஸ்டமர் நம்மக்கிட்ட வந்து கேட்கும் போதே அவர் சொன்னது, எனக்கு 4 இன்ச்சு தண்ணி டெலிவரி இருக்குன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை நல்லா அதிகப்படியாக வர மாதிரி பம்பு கேட்டார். அதே மாதிரி நம்ம பேனல் ஒர்க் எல்லாத்தையும் பக்காவாக முடித்து கொடுத்தோம். இது போல் சோலார் அமைப்பு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். விவசாய அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப குறைஞ்ச பட்ஜெட்லேயும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு விவசாயத்துக்கு உதவியாகவும் நம்ம இந்த சோலார் அமைச்சு கொடுக்குறோம். இது போல் மோட்டார் வேணுன்றவங்க தாராளமாக நம்மளை கூப்பிடுங்க. பம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா டெக்ஸ்மோ அக்வாடெக்கில் வந்து ஒரு வருஷம் தான் வாரண்டி தராங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் பம்பு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது 5 வருஷம் 7 வருஷம்னா கூட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஓடிட்டுருக்குது. பாருங்கள், பைபேஷியல் பேனல் எல்லாமே லைன் பண்ணியாச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாலேஷனும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேர்த்தியான முறையில் தான் அமைச்சு கொடுக்குறோம். நம்மளோட அனுபவத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இன்ஸ்டாலேஷன் இருக்கும். ட்ரைவ் வந்து பார்த்திங்கன்னா UTL 10 HP drive போட்டு கொடுத்துருக்கோம். ஃபியூச்சருக்கு வேணால் 7 HP motor கூட போட்டுக்கலாம். அந்த மாதிரி 10 HP drive தான் பண்ணி கொடுத்துருக்குறோம். வாங்க, தண்ணியோட ப்ரெஷர் எந்த அளவுக்கு இருக்குன்றதையும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 6 ஏக்கர் பாசனம். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது தொட்டி கட்டி யூஸ் பண்ணலான்ற மாதிரி தான் யோசனை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் 350 அடியிலே இறக்கிட்டு மீதி இருக்கிற அந்த 50 அடிக்கு வந்து டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா லாங்காக தள்ளுற மாதிரி நம்ம அமைச்சு கொடுத்துட்டோம். பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி வந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு.
நம்ம இது வரைக்கும் போட்டது V4ல் இந்த அளவுக்கு டெலிவரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா 2 இன்ச்சு டெலிவரி பார்க்கல. இது வந்து மோட்டரே வந்து பார்த்திங்கன்னா 2.5 டெலிவரி, நம்ம 2 இன்ச்சு பைப் போட்டுருக்குறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்குதுன்னு சொல்லிட்டு. நல்ல அட்டகாசமான டெலிவரிங்க. நம்ம விவசாயிகளுக்கு இந்த பம்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணுன்றவங்க தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை மோட்டார் மட்டும் வேணும்னா கூட நாங்களே கூட பர்ச்சேஸ் பண்ணி தரோம். டெக்ஸ்மோவில் நல்லா வந்துட்டுருக்கு, நல்ல நல்ல ஃபோர்ஸ் இருக்குது. வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள்.